அஜித்தினுடைய good bad ugly படம் வேகமாக ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு முப்பது நாள் தான் இருக்கு பாக்ஸ் ஆஃபீஸை தெறிக்க விடுறதுக்கு அப்படின்னு. ஸோ அடுத்த மாதம் பத்தாம் தேதி படம் ரிலீஸு. அன்னைக்கு வியாழக்கிழமை. நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி வீடியோவில் வியாழக்கிழமை சென்டிமெண்ட் தான் அஜித்துக்கு. அதனால க்ளீனாக அந்த படத்தை இறக்குறாரு. அதே போல் ஒன்றா நம்பர் சென்டிமெண்ட்டை பற்றி பேசியிருந்தோம். ஸோ நம்பர் ஒன்று தான் அஜித்தோட சென்டிமெண்ட்டாக விக்ட்ரி நம்பரு. அதனால பத்தாம் தேதி செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பத்து நாள் ஆட்டோமேட்டிக்காக சைபர் கிடையாது, ஒன்றாம் நம்பர் தான். அதனால கரெக்டான டேட்டுக்கு உள்ளே இறங்குறாங்க. அன்னைக்கு மகாவீர் ஜெயந்தி வேற, கவர்மெண்ட் ஹாலிடே அன்னைக்கு. அடுத்த நாள் பங்குனி உத்திரம் லெவன்த்து, அதுவும் ஹாலிடே, பல இடங்களில் லோக்கல் ஹாலிடே விட்டுறாங்க. அப்புறம் சனி ஞாயிறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டே அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு வந்துடுது. ஸோ வரிசையாக அந்த பத்து நாளுக்கு விட்டு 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 லீவ் வந்துக்கிட்டே இருக்கு அந்த வாரத்தில். அதனால ஒரு சரியான டேட்டை பார்த்து லாக் பண்ணியிருக்காங்க. GBU வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் பிரேக்கிங் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் தெலுங்குல வந்த படம் ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ண போகுது. ஏன்னா அந்த mythri movie makers வந்து அங்கே ஸ்ட்ராங்கான ப்ரொடியூசர்ஸ், எக்கச்சக்கமாக செலவு பண்ணி அவ்வளோ ப்ரமோஷன் பண்ணியிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் தெலுங்கு படத்தில் வந்து அஜித் படத்தை பற்றி தான் பேச்சாக இருக்குது. adhik ravichandran வந்து ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காரு படத்தில். எப்படி வந்து ரஜினிக்கு வந்து பேட்டை படத்தை கொடுத்தாரோ கார்த்திக் சுப்பராஜ், ஏன்னா அவர் பேசிக்காக தலைவரோட ரசிகர் அப்படிங்கிறதுனால அது பார்த்து பார்த்து அணு அணுவாக செதுக்குனார். ஸோ ரஜினியை வந்து அவ்வளோ ஸ்டைலிஷாக காட்டினார் அந்த படத்தில். அதே போல் அஜித்தினுடைய தீவிர ரசிகர் adhik ravichandran. அதனால வந்து தன்னோட தலை, தான் பார்த்து ரசித்த தலை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஃப்ரேம் பை ஃப்ரேமாக சூப்பராக பண்ணியிருக்காரு. நம்ம ஏற்கனவே ட்ரைலர் பார்த்தோம், அவ்வளவு கிரிப்பிங்காக இருந்தது ட்ரைலரு. அதில் வந்து ஒரு மூணு கேரக்டருக்கும் மூணு விதமாக பாடி லாங்குவேஜ், மூணு விதமான கெட்டப்பு, அப்படி மூணு விதமான அந்த டைலாக் டெலிவரின்னு மனுஷன் கலக்கியிருக்கார் அஜித். அதாவது போன படம் விடாமுயற்சியில் விட்டதை இதில் பிடிக்க போறாரு, அது நிச்சயம். ஸோ அதனால் வந்து விடாமுயற்சி சரியாக போகலை, கலெக்ஷன் சரியாக இல்லை அப்படின்னு சொன்ன வாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி இருந்தது. அதுக்கெல்லாம் சக்கரை போடுற மாதிரி இந்த good bad ugly படம் ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணும். குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் இது வரைக்கும் பீஸ்ட் படம் தான் ஒரு ஹையஸ்ட் கலெக்ஷன் நிற்குது. அதாவது முப்பத்தெட்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபா ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் சொல்லி ஒரு பெரிய பிரேக்கிங்கில் நிற்குது. அதை இது உடைச்சி நாற்பது கோடிக்கு மேலே போகும் டே ஒன் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தலை ரசிகர்களும் அதை வந்து கொண்டாடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க திருவிழாவை. அதாவது நல்ல நாள்லேயே அவங்க வந்து சோஷியல் மீடியாவை ஆக்கிரமிச்சிருவாங்க. இப்போ வந்து இப்போ தேர்ட்டி டேஸ் இல்லையா, ஸோ இன்னிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்ட்டி டேஸ் டு கோ அப்படிங்கிற அந்த ஹேஷ்டாக்கை போட்டு இன்னிலேருந்து அப்படியே ஒவ்வொரு நாளாக கவுண்ட் டவுனாக கொண்டு வர போகிறாங்க. ஸோ அஜித் ரசிகர்கள் இந்த குட் பேட் ugly படத்தை மிகப்பெரிய செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட ரெடியாக இருக்காங்க. அது மாதிரி படத்துலையும் நிறைய விஷயங்களை உள்ளே நுழைச்சிருக்காரு. ஹீரோயின் ஸ்ரீலீ ஸ்ரீலீலாவாகட்டும், அதே போல் த்ரிஷாவாகட்டும், அப்புறம் நிறையா ஸ்டார் காஸ்ட் எல்லாருமே இருக்காங்க. ஸோ தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு மூணு லாங்குவேஜ்லேயும் இந்த படம் ட்ரைலர் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிற ரசிகர்கள்ட்ட. அதுவும் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் அஞ்சு மில்லியனுக்கு மேலே போய் ட்ரைலர்லேயும் ஒரு புதிய சாதனை படைச்சிது. அதே போல் வசூல்லையும் இந்த படம் மிகப்பெரிய சாதனை படைக்கும் அப்படிங்கிறதுல ஆணித்தரமாக அடித்து சொல்லலாம். ஸோ அஜித் வந்து இந்த இனிமேல் அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு படம் நடிக்க மாட்டார். அதுக்கப்புறம் படத்தை கமிட் பண்ணி ஸோ இந்த வருஷத்தோட எண்டில் வேணால் அவர் படம் வரலாம். அதாவது அடுத்த தீபாவளிக்கோ இல்லை நவம்பர்லையோ தான் படம் வரலாம் அப்படிங்கிறதுனால ஸோ ஸ்க்ரீனில் வந்து இந்த படத்தை அஜித்தை பார்த்து கொண்டாடணும் அப்படின்னு நிறைய பேர் முடிவு பண்ணி இப்போவே ரெடியாக இருக்காங்க. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸை தெறிக்க விடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பத்தாம் தேதி அன்னைக்கு பார்க்க என்ன சம்பவம் நடக்க போகுது ஸ்க்ரீனில் அப்படின்னு. நன்றி.